வணக்கம். T N P S C இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க டாபிக் என்னென்னா இலக்கியம். இலக்கியத்தில் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்கள் தான் எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அகநானூறு நூலின் பாவகை என்ன? அகநானூறு நூலின் பாவகை யாது? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஆன்சர் ஆசிரியப்பா. அடுத்த கொஸ்டின், பாலை பாடிய என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் யார்? ஓதலாந்தையார், பெருங்கடுங்கோ, கபிலர், பேயனார். ஆன்சர் பெருங்கடுங்கோ. அடுத்து, யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் தொடர் இடம்பெறும் நூல் அகநானூறு, ஐங்குறுநூறு, புறநானூறு, நற்றிணை. ஆன்சர் புறநானூறு. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. குறுந்தொகை, கலித்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு. இங்கே வந்து உப்பூரி குடிக்குள்ளார், நல்லந்துவனார், கூடலூர் குரா கிழார், உருத்திரம் சன்மனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். குறுந்தொகை தொகுத்தவர் உப்பூரி குடிக்கிழார், கலித்தொகை நல்லந்துவனார், ஐங்குறுநூறு கூடலூர் கிழார், அகநானூறு உருத்திரம் சன்மனார். அடுத்த கொஸ்டின், கற்றறிந்தோர் ஏத்தும் கவி என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுவது அகநானூறு, நற்றிணை, கலித்தொகை, குறுந்தொகை. ஆன்சர் கலித்தொகை. அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சிப்பாட்டு இருநூற்றி அறுபத்தி ஒரு அடிகள், முல்லைப்பாட்டு நூற்றி மூன்று அடிகள், பட்டினப்பாலை முப்பத்தோரு அடிகள், சாரி முப்பத்தோரு அடிகள், பெரும்பாணாற்றுப்படை ஆறுநூறு அடிகள். இதில் வந்து பொருந்தாதது அப்படின்னாக்கா பெரும்பாணாற்றுப்படை ஆறுநூறு அடிகள், அதுதான் தவறானது. மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ கொஸ்டின் படி பொருந்தாத இணை பெரும்பாணாற்றுப்படை. புறம் பற்றிய நானூறு பாடல்களின் தொகுப்பு கேட்டிருக்காங்க. அகநானூறு, ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்று பத்து. ஆன்சர் புறநானூறு. பின்வரும் நூல்களுள் பல்வேறு காலங்களில் பல்வேறு மன்னர்களால் பல்வேறு புலவர்களாலும் பாடப்பட்ட நூலாக அமைவது அகநானூறு, நற்றிணை, புறநானூறு, குறுந்தொகை. ஆன்சர் புறநானூறு. அடுத்து, நக்கீரர் படைத்த நூல் எது? திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, ஏ மற்றும் பி இரண்டு மலைப்படுகடாம். ஆன்சர் ஏ மற்றும் பி, அதாவது திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, இது ரெண்டுமே நக்கீரரோட நூல்கள். புறநானூறு பிரித்து எழுதுக. புறம் கூட்டல் நாலு கூட்டல் நூறு, புறம் கூட்டல் நானூறு, புறம் கூட்டல் நான்கு நூறு. ஆன்சர் வந்து புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அதுதான் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் அகவற்பாக்களால் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது? அகத்தியம், அகநானூறு, ஆசாரக்கோவை, ஆத்திச்சூடி. அகவற்பாக்களால் தொகுக்கப்பட்ட தொகை நூல் அகநானூறு. அடுத்து அகநானூறை தொகுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. மதுரை உப்பூரி குடிக்கிழார், பூதஞ்சேந்தனார், உருத்திரம் சன்மனார், காரியாசான். ஆன்சர் அகநானூறை தொகுத்தவர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பொறுத்துகளை. எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? அடுத்து அகநானூறுக்கு டேஷ் என்ற பெயரும் உண்டு. நெடுந்தொகை, குறுந்தொகை, நறுந்தொகை, கலித்தொகை. ஆன்சர் அகநானூறுக்கு நெடுந்தொகை என்ற பெயரும் உண்டு. அகநானூறை தொகுப்பித்தவர் யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன், குலசேகர பாண்டியன், குலோத்துங்க சோழன், பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஆன்சர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பிரித்தெழுதுக. அகநானூறு அகம் கூட்டல் நானூறு, அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அகம் கூட்டல் நாலு கூட்டல் நூறு, அகம் கூட்டல் நான்கு நூறு. ஆன்சர் அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அகநானூறு. அகநானூறில் உள்ள முதல் நூற்றி இருபது பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை, ஆசாரக்கோவை. முதல் நூற்றி இருபது பாடல்கள் களிற்று யானை நிரை என அழைக்கப்படுகின்றன. அகநானூறில் முதல் நூற்றி இருபது பாடல்களுக்கு அடுத்து வரும் நூற்றி எண்பது பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா மணிமிடை பவளம், நித்திலக்கோவை, ஆசாரக்கோவை, களிற்று யானை நிரை. ஆன்சர் மணிமிடை பவளம். அடுத்து அகநானூறில் உள்ள கடைசி நூறு பாடல்களுக்கு வழங்கப்படும் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. மணிமிடை பவளம், நித்திலக்கோவை, களிற்று யானை நிரை, ஆசாரக்கோவை. ஆன்சர் நித்திலக்கோவை. அடுத்து அகநானூறில் ஒன்று மூன்று என ஒற்றைப்படை எண்களாக வருவன என்ன பாடல்கள் அப்படின்னு கேட்குறாங்க. குறிஞ்சி திணை பாடல்களா, முல்லை திணை பாடல்கள், பாலை திணை பாடல்கள், மருத திணை பாடல்கள். ஆன்சர் பாலை திணை பாடல்கள். அகநானூறில் இரண்டு எட்டு என வருவன பாலை திணை பாடல்கள், மருதத்திணை பாடல்கள், குறிஞ்சி திணை பாடல்கள், முல்லை திணை பாடல்கள். ஆன்சர் குறிஞ்சி திணை பாடல்கள். அகநானூறில் நான்கு பதினான்கு என வரும் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பாலைத்திணை பாடல்கள், மருதத்திணை பாடல்கள், குறிஞ்சி திணை பாடல்கள், முல்லைத்திணை பாடல்கள். ஆன்சர் முல்லைத்திணை பாடல்கள். அடுத்து அகநானூறில் ஆறு பதினாறு என வரும் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பாலைத்திணை பாடல்கள், மருதத்திணை பாடல்கள், குறிஞ்சி திணை பாடல்கள், முல்லைத்திணை பாடல்கள். ஆன்சர் மருதத்திணை பாடல்கள். அகநானூறில் பத்து இருபது என வரும் பாடல்கள் நெய்தல் திணை பாடல்கள், மருதத்திணை பாடல்கள், குறிஞ்சி திணை பாடல்கள், முல்லைத்திணை பாடல்கள். ஆன்சர் வந்து நெய்தல் திணை.
அடுத்து சங்க நூல்கள் என போற்றப்படும் நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு, அகத்தியம் தொல்காப்பியம், நற்றிணை குறுந்தொகை, சீவக சிந்தாமணி, மணிமேகலை. சங்ககால நூல்கள் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. ஒன்பது அடி சிற்றலையும் பனிரெண்டு பனிரெண்டு அடி பேரலையும் கொண்ட நூல் எது? குறுந்தொகை, ஐங்குறு நூறு, நற்றிணை, பதிற்று பத்து. ஆன்சர் நற்றிணை. நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யார்? மாறன் வழுதி, பெருஞ்சேரல் இரும்பொறை, சேரன் செங்குட்டுவன், குலோத்துங்க சோழன். ஆன்சர் மாறன் வழுதி. நற்றிணை பாடல்களை பாடியோர் எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தைந்து பேர், முந்நூற்றி தொண்ணூத்தைந்து, இருநூற்றி எழுபத்தைந்து, நானூற்றி ஐந்து. ஆன்சர் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் நற்றிணை பாடல்களை பாடியுள்ளனர். பிரித்தெழுதுக குறுந்தொகை. குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகை, குறு கூட்டல் மை கூட்டல் தொகை, குறுகிய கூட்டல் தொகை, குறு கூட்டல் தொகை. ஆன்சர் ஃபஸ்ட் ஒன் குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகை. அடுத்து கீழ்கண்டவற்றில் குறைந்த அடிகளால் பாடப்பட்ட தொகுப்பு எதுன்னு கேட்குறாங்க. சிறுதொகை, கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை. ஆன்சர் குறுந்தொகை. குறைந்த அடிகளால் பாடப்பட்ட நூல். குறுந்தொகையை தொகுத்தவர் யாருன்னா தொல்காப்பியர், பூரிக்கோ, மூலாவதியர், நக்கீரர். ஆன்சர் பூரிக்கோ தொகுத்தவர். குறுந்தொகையில் வரும் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? பாரதம் பாடிய பெருந்தேவனார், பெருங்கௌசிகனார், நக்கீரர், கூடலூர் கிழார். ஆன்சர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். பிரித்தெழுதுக ஐங்குறு நூறு, ஐந்து கூட்டல் குறு கூட்டல் மை கூட்டல் நூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, ஐந்து கூட்டல் குறுநூறு. ஆன்சர் ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்டு அகவற்பாக்களால் தொகுக்கப்பட்ட அகநூல் அகப்பொருள் நூல் தொல்காப்பியம், குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறு நூறு. ஆன்சர் ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறில் ஒவ்வொரு திணைக்கும் உரிய பாடல்களின் எண்ணிக்கை நூறு. ஐங்குறு நூறில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் பேயனார், கபிலர், ஓரம்பொகியார், அம்மூவனார். ஆன்சர் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் கபிலர். ஐங்குறு நூறில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் ஓரம்போகியார், ஓதலாந்தையார், பேயனார், கபிலர். ஆன்சர் பேயனார். அடுத்து ஐங்குறு நூறில் மருதத்திணை பாடல்களை பாடிய புலவர் பேயனார், ஓரம்போகியார், ஓதலாந்தையார், கபிலர். ஆன்சர் ஓரம்போகியார்.
ஐங்குறு நூறில் நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் அம்மூவனார், பேயனார், கபிலர், ஓதலாந்தையார். ஆன்சர் அம்மூவனார். ஐங்குறு நூறில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் யார்? ஓதலாந்தையார், போகியார், பேயனார், கபிலர். ஆன்சர் ஓதலாந்தையார் பாலைத்திணை பாடல்களை பாடியவர். ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார்? கூடலூர் கிழார், உருத்திரம் சன்மனார், பூரிக்கோ நப்பூதனார். ஆன்சர் கூடலூர் கிழார். ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யார்? யானைக்கட்சேய் மாத மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர் தான் ஐங்குறு நூறை தொகுத்திருக்காரு. கற்றறிந்தோர் கற்றறிந்தார் ஏத்தும் கவி என பாடப்படும் நூல் குறுந்தொகை, கலித்தொகை, நறுந்தொகை, இந்நிலை. ஆன்சர் கலித்தொகை. அடுத்து பாலைக்குரிய உரிப்பொருள் என்பது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும். பாலைக்குரிய உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். அடுத்து குறிஞ்சிக்குரிய உரிப்பொருள் எனப்படுவது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரித்தல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், கூடலும் கூடல் நிமித்தமும். குறிஞ்சிக்குரிய உரிப்பொருள் கூடலும் கூடல் நிமித்தமும். மருதத்திற்குரிய உரிப்பொருள் ஊரலும் ஊடல் நிமித்தமும். முல்லைக்குரிய உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் முல்லைக்குரிய உரிப்பொருள். நெய்தலுக்குரிய உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். கலித்தொகையில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. கலித்தொகையில் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் கபிலர். கபிலர் தான் இதுலேயுமே குறிஞ்சி திணை பாடல்களை பாடியிருக்காரு. அடுத்து கலித்தொகையில் நெய்தல் திணை பாடல்களையும் கடவுள் வாழ்த்தையும் பாடிய புலவர் கபிலர், சோழ நல்லிருந்திரன், மருதநிலநாகனார், நல்லந்துவனார். கலித்தொகையில் வந்து நெய்தல் திணையை பாடியவர் நல்லந்துவனார். அடுத்து கலித்தொகையில் உள்ள முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்கன்னா சோழன் நல்லிருத்திரன், கபிலர், மருதநில நாகனார், நக்கீரர். இது வந்து ஆன்சர் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர் கபிலர், சேல சாரி சோழ நல்லிருத்திரன், மருதநில நாகனார், நல்லந்துவனார். ஆன்சர் மருதநில நாகனார் மருதத்திணை பாடியவர். கலித்தொகைக்கு உரை எழுதியவர் யார்? பூதஞ்சேந்தனார், பெருங்கௌசிகனார், நச்சினார்க்கினியார், புல்லங்காடனார். ஆன்சர் நச்சினார்க்கினியார். பின்வரும் நூல்களுள் எட்டு தொகையில் இடம்பெறாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை. ஆன்சர் திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் அடி அளவால் மிக பெரிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்ட பாடல் வந்து மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. அடியளவால் மிகப்பெரிய நூல் வந்து மதுரை காஞ்சி. பத்து பாட்டில் அடியளவால் மிகச்சிறிய நூல், அதாவது நூற்றி மூணு அடிகளால் ஆன நூல் எதுனா கூத்தராற்றுப்படை, பொருணராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை. ஆன்சர் முல்லைப்பாட்டு. ஐங்குறு நூறில் உள்ள ஐநூறு பாக்களில் நமக்கு கிடைத்த பாக்கள் நானூறு, நானூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூறு, நானூற்று ஐம்பது. ஆன்சர் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு பாடல்கள். எட்டு தொகை நூல்களுள் அகம் பற்றி பேசும் நூல்கள் மொத்தம் மூணு, நான்கு, அஞ்சு, ரெண்டு. அகம் பற்றி பேசும் நூல்கள் எட்டு தொகையில் ஐந்து நூல்கள் பேசுகின்றன அகத்தை பற்றி. எட்டு தொகையில் புறம் பற்றி பேசும் நூல்கள் மொத்தம் இரண்டு, ஐந்து, மூன்று, நான்கு. ஆன்சர் இரண்டு. எட்டு தொகையில் அகமும் புறமும் சார்ந்த பாடல்களை கொண்டது நற்றிணை, பரிபாடல், ஐங்குறுநூறு, பதிற்று பத்து. அகமும் புறமும் சார்ந்த பாடல்கள் பரிபாடல். கலித்தொகையில் கலித்தொகையில் வாழ்த்தப்பட்ட கடவுள் யாருன்னு கேட்குறாங்க. இந்திரன், முருகன், திருமால், சிவன். ஆன்சர் வந்து சிவன். நற்றிணையில் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்ற கடவுள் திருமால், சிவன், முருகன், பிள்ளையார். ஆன்சர் திருமால். பொருணராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் கரிகாலன், முருகன், இளந்திரையன், நல்லிட நல்லியக்கோடன். ஆன்சர் கரிகாலன். பொருணராற்றுப்படை. குறிஞ்சிப்பாட்டின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்குறாங்க. ஆரியரசன், பிருகத்தன், கரிகாலன், நல்லியக்கோடன், இளந்திரையன். ஆன்சர் ஆரியரசன், பிருகத்தன். அடுத்து முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி ஆகிய பாடல்களின் நாட்டுடை தலைவன் யார்? பாண்டிய நெடுஞ்செழியன், இளந்திரையன், கரிகாற்சோழன், நல்லியக்கோடன். ஆன்சர் பாண்டியன் நெடுஞ்செழியன். திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை ஆகிய நூல்களை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. நக்கீரர், கபிலர், நப்பூதனர், நத்தத்தனார். ஆன்சர் நக்கீரர். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை பாடியவர் உருத்திரன் கண்ணனார், நக்கீரர், நத்தத்தனார், நப்பூதனார். ஆன்சர் நக்கீரர். ஸோ இதோடு இந்த வீடியோ முடியுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களோட அடிவரையறை பார்த்துருக்கோம். அந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர், அதனுடைய நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்குது எல்லாமே இதில் நான் ஒரே வீடியோலேயே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் என்ன பண்ணினீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் போட உங்களோட லைக்ஸ் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.